ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோலட்சுமி. சனி மகா பிரதோஷம் போறதுனால ஏற்படக்கூடிய நற்பலன்கள் என்னென்ன அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். இந்த சனி மகா பிரதோஷம் அப்படின்றதே இப்ப மற்ற நாள்ல வர பிரதோஷத்தை விட சனிக்கிழமைக்கு வர பிரதோஷத்துக்கு தான் சனி மகா பிரதோஷம்னே நம்ம சொல்லுவோம். மிகப்பெரிய பிரதோஷம், பிரதோஷம் உருவான நாளே சனிக்கிழமை தான். அதனாலதான் அந்த பிரதோஷத்தை நம்ம சனி மகா பிரதோஷம்னே சொல்றோம். இந்த சனி மகா பிரதோஷத்துக்கு யாரெல்லாம் போகலாம், இந்த சனி மகா பிரதோஷத்துக்கு யாரெல்லாம் போகலாம், என்ன மாதிரியான நற்பலன்கள் ஏற்படும் அப்படின்றத பத்தி நம்ம இப்ப பார்க்கலாம். மூத்த சகோதரனால் ஏற்படக்கூடிய ஆதாயங்கள், அதே மூத்த சகோதரனால ஏற்படக்கூடிய இன்னல்கள், இது தீர. இதே போல இரும்பு தொழில் செய்யறவங்க, இரும்பு சார்ந்த தொழில் செய்யறவங்க, மெக்கானிக்கல் லைஃப்ல இருக்கிறவங்க, அதாவது மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சுட்டு அது சார்ந்த வேலையில இருக்கிறவங்க, கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் படிச்சுட்டு அது சார்ந்த வேலையில இருக்கிறவங்க, கடின உழைப்பாளிகள், துப்புரவு பணியாளர்கள், உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப நல்ல நிலைக்கு மாறணும், நான் துப்புரவு பணியில இருக்கிறேன், என் குழந்தை நல்லா வரணும், நான் தான் துப்புரவு பணியில இருக்கேன், ஆனா என் குழந்தையாவது நல்லா வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். சனீஸ்வரன் ஜீவனக்காரகன், அதனால தொழில்காரகனே அவர் தான். நமக்கு உணவு கொடுக்கிறவரே அந்த சனீஸ்வரன் தான். அப்ப நம்முடைய தொழில் நல்லா இருக்கிறதுக்கு, இந்த தொழில் தடை இல்லாமல் நடப்பதற்கு, நீங்க எந்த தொழில் ஆரம்பித்தாலும் அதுல சிறப்பாக நீங்க மேன்மேலும் வளர்ந்து வர்றதுக்கு உங்களுடைய முன்னோர்களால் ஏற்பட்ட கர்ம வினைகள், நீங்க முன் ஜென்மத்துல செய்த கர்மாவினால் இந்த ஜென்மத்துல ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், அதனுடைய நற்பலன்கள். முன் ஜென்மத்துல நீங்க நல்லது பண்ணியிருந்தீங்கன்னா இந்த ஜென்மத்துல நல்லது நடக்கும்னு சொல்லி சொல்றோம் இல்லைங்களா, அதற்கான நற்பலன்கள் இன்னும் அதிகமாக. இந்த மாதிரி இவ்வளோ விஷயங்களுக்காகவும் நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, சனிக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷத்துக்கு நீங்க கண்டிப்பாக போகணும். அதை விட ரொம்ப சிறப்பு என்னன்னா, உங்களுக்கு கோடிகள்ல கடன் இருந்தாலும் பரவாயில்லைங்க, சனி மகா பிரதோஷம் அன்னைக்கு சாயந்தரம் அந்த பிரதோஷ காலமான 4:30 to 6, அந்த அந்தி சாயிர நேரம், இது நம்ம பகலும் எடுக்க முடியாது, இரவும் எடுக்க முடியாது, அந்த மாதிரியான ஒரு காலகட்டம். அந்த காலகட்டம்ன்றதுனாலதான் ஹிரண்யனை வதம் பண்ணினாரு நரசிம்மர். அதனாலதான் அந்த 4:30 to 6ன்றது ஹிரண்ய நேரம்னே சொல்றோம். இந்த நேரத்துல இந்த 4:30 to 6 முடிகிற பட்சத்துல 4:30 to 7ன்னு கூட நீங்க எடுத்துக்கோங்க. இந்த காலகட்டங்கள்ல ஒரு 101 ரூபாய் மட்டுமாவது எடுத்து வச்சு ஒரு பேப்பர்லயோ இல்ல ஒரு கவர்லயோ போட்டு இது கடன் அடைக்கன்னு எடுத்து வச்சிருங்க. இதன் மூலமாக வந்து பாத்தீங்கன்னா உங்க கையில வந்து காசு சேர்ந்துகிட்டே வரும், உங்களுடைய கடனானது அடைய ஆரம்பிக்கும். இதுதான் வந்து சனி மகா பிரதோஷத்தினுடைய பலனே. செவ்வாய்க்கிழமை பிரதோஷம் கடன் வந்து தீர்றதுக்கு, சரிங்களா? திங்கக்கிழமை பிரதோஷம் கடன் வாங்குறதுக்கு. ஆனா சனி மகா பிரதோஷத்துல எப்படிப்பட்ட கோடிகளில் கடன் இருந்தாலும் இந்த சின்ன விஷயத்த ஒவ்வொரு சனி மகா பிரதோஷத்துலயும் நீங்க செய்துகிட்டே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய கடனானது அடையும். இப்ப இந்த சனிக்கிழமை பிரதோஷத்துக்கு குறிப்பா யாரெல்லாம் போகலாம்? எல்லாருமே போகலாம்னு சொல்லிட்டோம். ஆனா இந்த சனீஸ்வரனுடைய நட்சத்திரத்துல பிறந்தவர்களான பூசம், அனுஷம், பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களும், மகர கும்ப ராசி லக்னக்காரர்களும், சனி தசை சனீஸ்வர புத்தி நடக்கக்கூடியவர்களும், சனீஸ்வர தசையில செவ்வாய் புத்தியோ இல்ல செவ்வாய் தசையில சனீஸ்வர புத்தி நடக்கிறவங்களோ, அப்படி இல்லைனாலும் சனீஸ்வர தசையில சந்திர புத்தி, சந்திர தசையில சனீஸ்வர புத்தி, சனீஸ்வர தசையில சூரிய புத்தி, சூரிய தசையில சனீஸ்வர புத்தி, இதெல்லாம் நடக்கக்கூடியவர்களும் போகலாம். யாருடைய ஜாதகத்துலலாம் சனி செவ்வாய் சேர்க்கை இருக்கிறதோ கம்பல்சரி போகணுங்க. ஏன்னா இது ரெண்டுமே பகை கிரகம். அவங்களால வந்து பாத்தீங்கன்னா நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஒண்ணு போச்சுன்னா இன்னொன்னு ரெடியா நிற்கும் உங்களை வந்து தாக்குறதுக்கு. அதனால இந்த சனி செவ்வாய் சேர்க்கை இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக இந்த சனி மகா பிரதோஷத்துக்கு போறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதனால உங்களுக்கு நிறைய நற்பலன்கள் நடக்கும். இது மட்டும் கிடையாதுங்க, ராகுனுடைய நட்சத்திரமான திருவாதிரை சுவாதி சதயத்துல பிறந்த நட்சத்திரக்காரர்களும், ராகு தசை ராகு புத்தி நடக்கிறவங்க, ஓகேங்களா, ராகு தசையில சந்திர சூரிய புத்தி நடக்கிறவங்க, இல்லைன்னா சந்திர தசையில ராகு புத்தி சூரிய தசையில ராகு புத்தி நடக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக இந்த சனி மகா பிரதோஷத்துல போயிட்டு கலந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பூச நட்சத்திரக்காரர்கள் அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. அபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்க கருங்குவளை மலர் வந்து சிவனுக்கும் நந்திக்கும் சமர்ப்பிக்கிறது அதிகப்படியான சிறப்புகளை சேர்க்கும். அன்னைக்கு நீங்க சாம்பார் சாதம் அன்னதானம் செய்யறது உங்களுக்கு அதிகப்படியான தோஷங்கள் எதெல்லாம் இருக்கோ எல்லா தோஷங்களையும் இது நீக்கிடும். நீங்க போக வேண்டிய கோவில் திருச்சேறை சார பரமேஸ்வரர் கோவில். இந்த கோவிலுக்கு போகிறது சனிக்கிழமையில வரக்கூடிய சனி மகா பிரதோஷம் அன்னைக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு அதீத நற்பலன்களை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரர்கள் நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா அன்னத்தினால அபிஷேகம் பண்ணணும். அப்ப நீங்க வந்து ஐப்பசி மாசத்துல பௌர்ணமி வரக்கூடிய அன்னைக்கு அன்னாபிஷேகம் பண்ணுவாங்க. அதற்கு உங்களால முடிந்த அளவுக்கு என்ன மாதிரி அரிசி வாங்கி தர முடியுமோ அதை நீங்க வாங்கி தரது சிறப்பு. ஆனா ஒவ்வொரு பிரதோஷத்திலையும் அபிஷேகத்துல வந்து அன்னாபிஷேகம் நாங்க பண்றோம்னு சொல்லக்கூடிய கோவில்ல நீங்க போயிட்டு அன்னத்தினால் அபிஷேகம் செய்யறது உங்களுக்கு அதிகப்படியான சிறப்புகளை சேர்க்கும். இந்த பூஜைக்கு பயன்படுத்த வேண்டிய மலர் வந்து குவளை மலர். இந்த குவளை மலரை நீங்க சிவனுக்கும் நந்திக்கும் கொடுக்கறதுனால உங்களுக்கு ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கும். வெண்பொங்கல் நீங்க அன்னைக்கு வந்து தானமா கொடுக்கலாம், இல்லை அப்படின்னா அன்னதானமாக செய்யலாம். அனுஷ நட்சத்திரத்துல பிறந்தவங்க திருமறையூர் நம்பி கோவிலுக்கு இந்த சனி மகா பிரதோஷம் அன்னைக்கு போயிட்டு வாங்க. வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றங்கள் வருதுன்றது நீங்களே வந்து அனுபவபூர்வமாக உணர்வீர்கள். இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க வெள்ளி கலசம் இருக்கு இல்லைங்களா, அதுல ஜலம் விட்டு அதன் மூலமாக சிவனுக்கு அபிஷேகம் பண்றதுக்கு நீங்க ரெடி பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. கோவில்லயே அந்த வெள்ளி கலசம்லாம் இருக்கும், அதுல நீங்க வந்து ஜலம் விட்டு அபிஷேகம் பண்றதுக்கு கேட்டு நீங்க அதை பண்ணலாம். நீங்களும் என்ன செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, நந்தியாவர்த்தனம் பூன்னு இருக்கு, நந்தியாவட்ட பூன்னு சொல்லி கொஞ்சம் சாதாரணமா பேச்சு வழக்குல சொல்லுவோம். அந்த பூவை வந்து நீங்க மாலையா கட்டி போடுறது ரொம்ப சிறப்பு. உளுந்தால் ஆன பட்சணங்கள் எது இருந்தாலுமே அன்னைக்கே நீங்க அன்னதானமா கொடுக்கறது உங்களுக்கு அதீத நற்பலன்களை கொடுக்கும். நீங்க போக வேண்டிய கோவில் திருநாங்கூர் மதங்கேஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு வர்றதுனால உங்களுடைய வாழ்க்கையில எல்லா விதமான ஏற்றங்களும் உங்களுக்கு கிடைக்கும். ராகுவின் நட்சத்திரமான திருவாதிரையில் பிறந்தவர்கள் நீங்க வந்து பால், தயிர் இது ரெண்டையுமே அபிஷேகத்துக்கு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. ராகுனா அரவம், சரிங்களா? அந்த அரவத்துக்கு பால் தான் நம்ம கொண்டு போய் புத்துல ஊத்துவோம். அதனால பால் அபிஷேகம் பண்றது உங்களுக்கு அதீத நற்பலன்களை கொடுக்கும். உங்களால முடிந்த அளவுக்கு பால், தயிர், நெய் வந்து நீங்க அவங்க நிவேதனம் பண்றதுக்கு சேர்க்கறதுக்காக வாங்கி கொடுக்கலாம். மலர் வந்து பாத்தீங்கன்னா வில்வப்பூ. இந்த வில்வப்பூ வந்து நீங்க எடுத்து அவங்களுக்கு அர்ச்சனை பண்றதுக்காக கொடுக்கணும். ஒரு 108 பூ கிடைச்சிது, நீங்க அதை வச்சு அர்ச்சனை பண்றீங்க அப்படின்னா இதை வந்து நீங்க ஒவ்வொரு சனி மகா பிரதோஷத்துக்கும் செய்துகிட்டே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு எல்லா விதமான நற்பலன்களும் கிடைக்குங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய சின்ன சிவன் கோயில்ல கூட இதை போய் நீங்க செய்யலாம். உங்களுக்கு அவ்வளோ ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது இந்த 108 வில்வ பூவால அர்ச்சனை பண்றது. அதே மாதிரி வெயில் நாட்கள்ல மோர் வந்து தானமா கொடுங்க, கூழும் தானமா கொடுங்க, களியும் தானமா கொடுங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்புகளை சேர்க்கும். நீங்க போக வேண்டிய கோவில் ஸ்ரீ சோழேஸ்வரர். இந்த கோவிலுக்கு சனி மகா பிரதோஷம் அன்னைக்கு போயிட்டு வாங்க. ஒரு முறையாவது வருஷத்துல ஒரு முறையாவது, வருஷத்துல ஒரு 2 இல்லைன்னா 4 சனி மகா பிரதோஷம் தாங்க வரும், அதுக்கு மேலெல்லாம் வராது. அதனால ஒரு சனி பிரதோஷத்துக்காவது உங்களால போக முடியும்னா போயிட்டு வாங்க. சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க வந்து பழசாறுல அபிஷேகம் பண்ணுங்க சிவனுக்கு. சிவன் வந்து பாத்தீங்கன்னா அபிஷேக பிரியர். அதனால அவருக்கு நீங்க எந்த பொருள்ல அபிஷேகம் பண்ணாலும் அவர் ரொம்ப சந்தோஷமா அதை ஏத்துப்பார். நீங்க வந்து பழசாறுல அபிஷேகம் பண்ணுங்க. பருப்பு பொடி சாதத்தை வந்து தானமா அன்னைக்கு கொடுங்க, அன்னதானம் செய்யுங்க. மலர் வந்து பாத்தீங்கன்னா மந்தாரப்பூ. இந்த மந்தாரப்பூவை வந்து நீங்க வந்து சிவனுக்கும் நந்திக்கும் வைக்கிறதுனால உங்களுக்கு எல்லா விதமான அதிர்ஷ்டங்களும் வந்து சேரும். நீங்க போக வேண்டிய ஸ்தலம் மகாலிங்க சுவாமி கோவிலுக்கு நீங்க போயிட்டு வர்றதுனால உங்களுக்கு வாழ்க்கையில எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கும். இது நீங்க ஏதாவது ஒரு சனி மகா பிரதோஷம் அன்னைக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. சதய நட்சத்திரக்காரர்கள் நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பன்னீரால் அபிஷேகம் பண்ணணும்.
எவ்வளோக்கு எவ்வளோ பன்னீர் பாட்டிலாக வாங்கி கொடுக்க முடியுமோ அவ்வளோ பன்னீர் பாட்டில் வாங்கி கொடுத்து அதன் மூலமாக அவருக்கு அபிஷேகம் பண்ண சொல்லுங்க. இதுல பூஜையில நீங்க பயன்படுத்த வேண்டிய மலர் வந்து பாத்தீங்கன்னா நீலோற்பவம் மலர். இந்த நீலோற்பவம் மலரை வந்து சிவனுக்கும் நந்திக்கும் வைக்கிறதுனால உங்களுக்கு எல்லா விதமான அதிர்ஷ்டங்களும் வந்து சேரும். தானம் வந்து எலுமிச்சை சாதமோ இல்ல மஞ்சள் கலர்ல எந்த சாதம் நீங்க செய்யறீங்களோ அதை வந்து நீங்க தானமாக கொடுக்கலாம். நீங்க போக வேண்டிய கோவில் அக்னிபுரீஸ்வரர் ஸ்தலம். ராகுடைய நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இந்த ராகு தசை ராகு புத்தியில பிறந்தவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா அரசால் அதிக தொல்லைகள் ஏற்படும். அரசாங்கத்தினால நிறைய தொல்லைகள் ஏற்படும். இவங்க ஏதோ ஒண்ணு பண்ணியிருப்பாங்க, அதனால அரசாங்கம் மூலமாக அதுக்கு வந்து அவங்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதுக்காக வேண்டிதான் இந்த சனி மகா பிரதோஷம் அன்னைக்கு நீங்க போயிட்டு வந்தீங்க அப்படின்னா அரசால் வரக்கூடிய தண்டனைகள், நீங்க அவங்களுக்கு கட்ட வேண்டிய ஃபைன் எதுவுமே வந்து உங்களை தாக்காம இருக்கிறதுக்காக தான் இந்த கோவில்களுக்கெல்லாம் போக சொல்றோம். இந்த சனி மகா பிரதோஷத்துல கலந்துக்க சொல்றோம். இந்த தோஷம் அந்த தோஷம்னு எந்த தோஷமாக இருந்தாலும் பிரதோஷ பூஜையில போய் கலந்துக்கோங்க. அதிலும் முக்கியமாக சனி மகா பிரதோஷ பூஜையில கலந்துக்கோங்க. எல்லா தோஷங்களும் நீங்கி வாழ்வில் சுபிட்சம் அடையுங்கள். ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்ப்பதற்கும் பிரசனம் பார்ப்பதற்கும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறையருளின் துணையாலும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியின் அருளாலும் உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் என்றென்றும் மகிழ்ச்சி நிலைத்திருக்கட்டும். நன்றி.